அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு தகவல் நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்பதுல என்ன அப்படின்னா, நான் சில வரிகள் சொல்றேன். இந்த வரிகள் கேட்கும் போதே உங்களுக்கே தெரியும் யாரை பத்தி சொல்ல போறேன் அப்படிங்கிறது. கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் களையிடை ஏறிய சாரும் நனிப்பசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரில நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர் என்று சொன்னார். யாருன்னு நீங்க யோசிங்க. அதே மாதிரி எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு என்று சொன்னவர். புதியதோர் உலகம் செய்வோம் எங்கள் நாட்டில் எங்கள் நல்லாட்சியே என்று சொன்னவர். அது மட்டுமல்ல, தமிழுக்கு அமுதென்று பேர், இப்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று சொன்ன பாரதிதாசன் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் நாள். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்னா ஒன்றாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. பா தன்னுடைய கனக சுப்புரத்தினம் என்ற இயற்பெயரை பாரதியாரின் மீது கொன்ற அந்த அன்பால் காதலால் தன்னுடைய பெயரை பாரதிதாசன் என்று கொண்டார். ஒரு நிகழ்வில், நண்பருடைய நிகழ்வில் வந்து என்ன பண்றார் அப்படின்னா, இவர் வந்து ஒரு பாடல் பாடுறாருங்க. அந்த நிகழ்ச்சிக்கு வந்து பாரதியார் வராரு. அப்ப பாரதியாரை சந்தித்து அவர் ஆசி பெறுகிறார். அது மட்டுமல்லாமல் பாரதியாரிடம் வாழ்த்தும் பெறுகிறார். அன்று முதல் தன் பெயரை பாரதிதாசன் என்று மாற்றிக்கொண்டார் நம்முடைய கனக சுப்புரத்தினம் அவர்கள். அது மட்டுமல்ல, பாரதிதாசன் என்று சொல்லும்போது திரைப்படங்களிலும் பல்வேறு செயல்பாடுகளை மேற்கொண்டிருக்கிறார். திராவிட இயக்க தலைவர்களிலேயே முன்னோடியாக முதன் முதலாக திரைத்துறைக்கு வந்தவர் என்று சொன்னால் அது பாரதிதாசன் அவர்களையே சாரும். இவர் நிறைய படங்களுக்கு திரைக்கதை எழுதியிருக்கிறார். அது மட்டுமல்ல, வசனங்கள் எழுதியிருக்கிறார், பாடல்கள் எழுதியிருக்கிறார், படத்தையும் அவர் தயாரித்து தயாரித்து இயக்கியிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த இவர் என்ன படம் அப்படி எழுதினாரு, என்ன பாட்டு எழுதினாருங்கிறத நீங்க யோசிக்கலாம். ஆயிரம் தலை வாங்கிய அபூர்வ சிந்தாமணி, குமரகுருபரர் மற்றும் முரடன் முத்து, பாண்டியன் பரிசு போன்ற பல திரைப்படங்களை வந்து இவர் திரைக்கதை எழுதியிருக்கிறார். அதுவும் பாண்டியன் பரிசு, மகாகவி பாரதியார், முரடன் முத்து போன்ற படங்களை எல்லாம் இயக்கும் போது இவர் பல இன்னல்களை சந்தித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. அது மட்டுமல்ல, திரைப்படங்களுக்கு வந்து நிறைய பாடல்களையும் எழுதியிருக்கிறார். புதியதோர் உலகம் செய்வோம் அந்த பாடல் வந்து பாரதிதாசன் அவர்கள் வரிகளால் எழுதப்பட்ட பாடல்கள் தான். அந்த எழுதிய பாடல் வரிகள் ச திரைப்படங்களிலும் பயன்படுத்தப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. தமிழுக்காக தன்னுடைய பல கட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டவரும் நம்முடைய பாரதிதாசன் அவர்கள். இவருடைய இருண்ட வீடு என்ற அந்த நகைச்சுவை பகுதிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளவு சிறப்பாக இருக்கும். கதைகளாக இருக்கட்டும், கட்டுரைகளாக இருக்கட்டும், அதே மாதிரி நாவல்களாக இருக்கட்டும், புதினங்களாக இருக்கட்டும், அனைத்திலும் தனி முத்திரை பதித்தவர் நம்முடைய பாரதிதாசன் அவர்கள். பாரதிதாசன் அவர்களை பற்றி நாம் நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் திரைப்படத்துறைக்குள் பாரதியார் தாஸ் பாரதிதாசன் செய்த செயல்கள் வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். அந்த தகவலை நீங்கள் இன்று தெரிந்து கொள்ளுங்கள். இப்படி நம்முடைய புகழ்பெற்ற தமிழுக்காக பல செயல்பாடுகளை மேற்கொண்ட பாரதிதாசன் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.